தமிழ்நாட்டில் 33 மாத திமுக ஆட்சியில் பல்வேறு ஒப்பந்தங்களின் மூலம் 8.65 லட்சம் கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், உங்கள் ஆட்சியின் கடைசி காலத்திலாவது எங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய நிதி பகிர்வை தந்திடுங்கள் என மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளார். SSLC +1 மற்றும் +2 வகுப்பிற்கான பொதுத் தேர்வு அடுத்த மாதம் தொடங்க உள்ள நிலையில் வினாத்தாள் கசிந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிதான் பொறுப்பு என்று அரசு தேர்வுத்துறை தெரிவித்துள்ளது. பாரதிய ஜனதா தேசிய தலைவர் JP Nadda வருகிற 11ஆம் தேதி சென்னை வருகிறார். அப்போது தமிழக பாரதிய ஜனதா நிர்வாகிகளுடன் ஆலோசிக்க திட்டமிட்டு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் உள்ள 13 தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் இமெயில் அனுப்பப்பட்ட ஐடியை கண்டுபிடிக்க தமிழக போலீசார் மத்திய அரசு உதவியுடன் இன்டர்போல் உதவியை நாட முடிவு செய்துள்ளது. சிவோட்டா இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில் வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் திமுக கூட்டணி 39 தொகுதிகளையும் கைப்பற்றும் என தெரியவந்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் பேஸ்புக் நேரலையின் போது உத்தவ் தாக்கரே கட்சித் தலைவரின் மகன் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரகாண்டில் ஹர்த்வானையில் மதராசா மற்றும் அதனையொட்டிய மசூதி சட்டவிரோதமாக கட்டப்பட்டதாக கூறி நீதிமன்ற உத்தரவின் பேரில் நகராட்சி அதிகாரிகள் இடிக்க சென்றனர். அப்போது ஏற்பட்ட வன்முறையில் 4 பேர் உயிரிழந்தனர். 250க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதன் காரணமாக ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் நாட்டின் ஆயுதப்படை தலைமை தளபதியை அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி அதிரடியாக நீக்கியுள்ளார். ரஷ்ய படைகள் உக்ரைன் நகரில் நுழைந்த போது வேகமாக முன்னேறாத வகையில் சிறப்பாக செயல்பட்டவர் இந்த தலைமை தளபதி ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் வாக்குகள் எண்ணப்பட்டு வரும் நிலையில் முடிவுகள் வெளியிட தாமதமாகிறது என இம்ரான்கான் கட்சி தலைவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தற்போதைய நிலவரப்படி அவரது கட்சி முன்னிலை வகிப்பதாக கூறப்படுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் அதிகாரப்பூர்வ ஸ்பான்சராக எத்திஹாட் ஏர்வேஸ் இணைந்து உள்ள நிலையில் அணியின் புதிய ஜெர்சி வெளியிடப்பட்டுள்ளது. 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான 50 ஓவர் உலகக்கோப்பை தொடரின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. இதில் பாகிஸ்தானை ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆஸ்திரேலியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. நாளை மறுதினம் நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன.